ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம ஊர் வய நம்ம வயக்காட்டுக்காக உரம் ரெடி பண்ணி பரட்டிக்கிட்டு இருக்கான். என்னென்ன படிப்பாது?
யூரியா, சத்துக்குருணை,
யூரியா, சத்துக்குருணை, வேப்ப முன்னாக்கு, சல்பேட்டு மூணு நாலும் பிரட்டிக்கிட்டு இருக்கான்.
வேப்பம் புண்ணாக்கு, சல்பேட்டு.
பிரட்டி இதை வயக்காட்டில் போய் போடுற போகிறோம். இன்றைக்கி உரம் வயக்காட்டுக்கு போட போகிறோம். யூரியா, சத்துக்குருணை, வேப்ப முன்னாக்கு, யூரியா, அந்த சத்து இது சல்பேட்டு கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்குது.
சல்பேட்.
வாங்கிட்டு வந்தது நேற்றே வாங்கினது, கெட்டி கெட்டியாக இருக்குது. அதை நுணுக்கிட்டு இருக்கான். நுணுக்கி மூணு எல்லாத்தையும் பிரட்டி வயக்காட்டுக்கு உரம் செலுத்த போகிறோம் இன்றைக்கி. இந்த கலந்து நம்ம கலந்துருந்த பொடியை வயக்காட்டில் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு தண்ணி வேறு இல்லாமல் இருக்குது. தண்ணி வயக்காட்டில் அடைச்சிட்டு இருக்கு, ஏறல. தண்ணியை போய் பார்க்கணும் நீ.
தேசிய மரமே ஆலமரங்க. இந்த தமிழ்நாடோட தேசிய மரமே பனை மரங்க. இங்கிட்டு பாருங்க, தென்னை தென்னை மரத்தை பாருங்க. இங்கிட்டு பாருங்க, விவசாயத்தை பாருங்க. விவசாயம் இந்த பாருங்க, சுற்றி சுற்றி பச்சை பசேன்னு இருக்குது. வட்டிக்கு வாங்கி பால் போடுறான். ஆனால் நெல் மழை பெஞ்சு சில நெல் வெள்ளத்துலேயும் இதுலேயும் செத்து போயிடுது. அரசாங்கமும் கண்டுக்க மாட்டுது. தண்ணி ப பட்டுப்பாடாக இருக்குது. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, க லைக் பண்ணுங்கள். விவசாயம் சேற்றுல காலை வச்சாதான் நீங்கள் சோற்றுல கை வைக்க முடியும். விவசாயத்தை அழிக்கிறதுக்கு பெ- பெரிய பெரிய கம்பெனிலாம் வருது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நெல் அழியாது, விவசாயம் அழியாது. கம்மாவுக்கு லைக் கொடுங்க.